அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் ஃபர்ஸ்ட்டாக இந்த பொம்மை கட்டியிருக்க சாரி டிஷ்யூ சில்க் சாரி. சாரியோட ரேட்டு 1645 ரூபாய். ரெண்டாவது இருக்கக்கூடிய இந்த ஒயிட் சாரியோட ரேட்டு 804 ரூபாய். இதில் நிறைய பார்டர் வந்து நிறைய கலர்ஸில் இருக்கும். நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துட்டோம் இந்த சாரியெல்லாம். மூணாவது இருக்கக்கூடிய இந்த பொம்மை ஒரு பனாரசி சில்க் சாரி கட்டியிருக்கு. இந்த சாரியோட ரேட்டு 1439 ரூபாய். இந்த பிளவுஸோட ரேட்டு 560 ரூபாய். இந்த நாலாவது பொம்மை கட்டியிருக்க சாரியும் நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்துட்டோம். பட்டர் சில்க் சாரி, அப்படியே சில்க் சாரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டும் 1400 ரூபாய். ரொம்பவே அழகான சாரி இது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டாக இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே patola sarees தான். அதுக்கப்புறம் டோலா சில்க் சாரியில் கொஞ்சம் காஸ்ட்லி ப்ரைஸில் உள்ளதும் பார்க்கலாம். இந்த சாரி எல்லாம் 860 ரூபாய். இந்த கிரீன் கலர் patola silk saree 700 ரூபாய் தான். 700 ரூபாய். இது semi patola saree, அதுலேயே கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் உள்ள சாரி. இதுலேயே கொஞ்சம் காஸ்ட்லி சாரீஸும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஹேங்கரில் இருந்த சாரீஸ் எல்லாம் பார்த்துடலாம். இது எல்லாமே patola sarees தான். இந்த சாரீ கொஞ்சம் பிரைட்டாக இருக்கு இல்லையா, இது 1000 ருபீஸ்க்கு மேலே இருந்த சாரீ. 1100 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. 700 ரூபாயில இருந்தே இந்த சாரீஸ் எல்லாம் கிடைக்குது. இது சாரியோட முந்தானை. இது சாரி பாடி ஃபுல்லாக பிளைனாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க இந்த ஹேங்கரில். இந்த பிளாக் கலர் சாரீ அழகாக இருந்தது. அது 800 ருபீஸில் வருது. இந்த சாரீ இந்த க்ரீன் பிரித்து காட்டுவாங்க. இது 840 ரூபாய் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய semi patola saree. Saree body ஃபுல்லாக இந்த பட்டோலா டிசைன் வந்துடும். இது சாரியோட முந்தானை. ப்ளவுஸ் பிளைனாக தான் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவுமே patola sarees தான். உங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கே இருக்குன்னு அவங்களே கைட் பண்ணுவாங்க. இந்த சாரியுமே 1200 ரூபாய் ரேஞ்சில் உள்ள சாரீ. இதெல்லாம் 700 அந்த ரேஞ்சில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அந்த அடுக்கி வச்சிருக்க இந்த சாரீஸ் எல்லாமே. அப்படியே அந்த ஆர்ச்சுக்குள்ளே போய் பட்டோலா சில்க் சாரீஸ் பார்க்க போனோம். அப்போ தான் இந்த சாரீஸ் கையில் கிடச்சிது. இந்த சாரீஸை உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி கஸ்டமர் ஒருத்தங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்க இந்த சாரீ பாருங்க, மெரூன் கலர் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 3600 ருபீஸ். அந்த மேலே ஒரு பிளாக் கலர் இருக்கு இல்லையா, அதே மாடல் தான் அவங்க இந்த மெரூன் கலர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. சாரியை ஃபுல்லாக அவங்களுக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. சாரி ஃபுல் சாரியும் நெட் சாரி. இது நெட்டில் ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அங்கங்கே ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கிறது அப்படியே கிளிட்டர் ஆச்சு. அந்த சாரி ஃபுல் த்ரெட் ஒர்க் தான். சாரி ஃபுல்லாக ஒரே கலரில் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது ஒரு party wear saree.
இதே சாரியில் நிறைய கலர்ஸும் வச்சுருந்தாங்க. இந்த பாருங்க, ஒரு கட் ஒர்க்லாம் இருக்கக்கூடிய ஒரு க்ரீன் கலர் சாரீ, நல்லா பிரைட்டாக இருந்தது இந்த சாரீ. இப்போ நம்ம செலக்ட் பண்ணி வச்சிருக்க இந்த சாரீஸ் பார்க்கலாம். இது வந்து பட்டோலாவோட அதே மெட்டீரியல் தான் சொன்னாங்க. பட் அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக ஒரு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரீ 1600 1700ன்னு ரெண்டு ரேஞ்சில் இருந்தது. இது வந்து 2000க்கு மேலே இருக்கக்கூடிய சூப்பர்பான பட்டோலா சில்க் சாரீ 2023 ரூபாய். அந்த 2000 ரூபாய்க்கு மேலே கொடுக்கும்போது அந்த பார்டர் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. சில்க் சாரியில் உள்ள பார்டர் மாதிரி இது அந்த பாந்தினி டிசைனில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த சாரியெல்லாம் 1600 1700 அந்த ரேஞ்சிலே நமக்கு கிடைக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த சாரியை பிரித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த சாரியை நம்ம பிரித்து பார்க்கலாம். பட்டோலா சாரியும். இந்த சாரீ பாருங்க, பிளாக் கலர் சாரீ, ரொம்ப ரொம்ப அழகாக இருந்த ஒரு சாரீ. அதில் நல்லா மாம்பழ எல்லோவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் எல்லாமே அதே கலரில் கொடுத்துருக்காங்க. 1643 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. உங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸோட எல்லா பிராண்ட்ஸ்லையும் இந்த சாரீஸ் எல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. இது கான்ட்ராஸ்ட் பார்டர் இல்லை, ஸோ அதனால பிளவுஸ் எல்லாமே க்ரீன் கலரில் தான் வரும். கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கிறதுக்கு தான் அந்த பார்டர் கலர்லேயே நமக்கு கான்ட்ராஸ்டாக பிளவுஸ் வருது. இந்த பாந்தினி சாரீ. இன்னொரு பட்டோலா சாரீ காமிப்பாங்க பாருங்க நமக்கு. இந்த பட்டோலா சாரீ தான் கான்ட்ராஸ்டாக க்ரீனுக்கு ஆரஞ்சு கலரில் பிளவுஸு முந்தானை எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ 2000 ருபீஸ் கொடுக்கும்போது அந்த பார்டர் வந்து அப்படியே சில்க் சாரீ பார்டர் மாதிரி இருந்தது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியலாக இருந்தது. ஸோ அதுலேயே நிறைய கலர்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஒன்றே ஒன்று மட்டும் bandhini saree இருக்குது, அந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது. இது வந்து இந்த இது வந்து காட்டன். இப்போ ஃபஸ்ட்டு காட்டுறது வந்து காட்டன் அதிகமாக மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால 1300 ரூபாய் அந்த ரேஞ்சில் கிடைக்குது. சில்க் மிக்ஸ்டு அதிகமாக இருக்கும் இந்த சாரீலாம். ஸோ இந்த சாரீ வந்து 2000 ரேஞ்சில் கிடைக்குது. ஸோ இந்த பாந்தினி சாரியோட ரேட்டு 1643. இந்த ப்ளூ கலரில் அதுக்கு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டோலா சில்க் சாரீ ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும். இது எல்லாமே semi patola தான். ஒரிஜினல் பட்டோலா சாரீ வந்து இதை விடவும் காஸ்ட்லியாக இருக்கும். சில்க் சாரீ வந்து எப்போவாவது சான்ஸ் கிடைக்கும் போது அதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சூப்பர்பாக இருக்கு இல்லையா இந்த சாரியும்.
அதுலேயே பிங்க்கில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இன்னொரு டைப் ஆஃப் சாரீஸ் பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு டோலோ சில்க் சாரீ மாதிரி தான் இருந்தது. இதோட மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். இந்த சாரீ 2000 ருபீஸ் வருது. இந்த பேட்டர்னில் இருக்க எல்லா சாரியுமே 1500லேருந்து 2000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வரக்கூடிய சாரீ தான். நல்ல மெரூனுக்கு green colour border, green colour முந்தானை கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர்லேயே நல்லா புட்டா போட்ட பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியெல்லாம் 1500, 1700 அந்த ரேஞ்சில் வரக்கூடிய சாரீஸ். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் சாரீஸ் எல்லாமே. ஒரு லைட் ஐவரி கலர் கொடுத்துருக்காங்க. பிச்சுவாய் டிசைன் போட்ட ஒரு சாரியும் கொடுத்துருக்காங்க. அந்த கோமாதா டிசைன் சொல்லுவோம் இல்லையா, அது போட்ட சாரியும் கொடுத்துருக்காங்க. இது இந்த சாரியோட பிளவுஸ். இதுலயே ஒரு வயலட் கலர் சாரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சாரி எல்லாம் ஃபுல்லா டிஜிட்டல் பிரிண்ட்ல சாரி ஃபுல்லாவுமே ஸ்டோன் ஒர்க் வச்ச சாரி தான் இது. ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியா இருந்தது. இந்த ஒரு வயலட் கலர் சாரி ரொம்பவே ட்ரெடிஷ்னலா செக்டு பேட்டர்ன்ல இருந்தது. ஒரு ரெட்டப்பட்ட பார்டர் மாதிரி இருக்கு. அதுக்கு நடுவில் ஒரு எம்ப்ராய்டரி டிசைனோட இருக்க சாரி. இந்த சாரியோட ரேட்டு 1900 ரூபாய். Thanks for வாட்சிங்.